என் அன்புக் குழந்தையே, எதை நினைத்தும் பயப்படாதே. இந்த பழநி முருகன் உன் அருகிலேயே இருக்கிறேன். சந்தோஷமாயிரு. சுகமான செய்திகள் இன்று உன்னிடம் வரும். இது முருகன் வாக்கு. உன் உள்ளத்தில் எழும் குழப்பம் இனி மறைந்து போகிறது. நீ தாங்கிய பாரங்கள் இனி உன்னை வாட்டாது. உன் உயிரில் எழும் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் ஒளி கலந்திருக்கிறது. நீ தனியாக இல்லை. என் கரம் உன் தோளில் இருக்கிறது. உன் பாதையில் மலர்கள் விரிகிறது. உன் நெஞ்சில் ஆனந்தம் ஊற்றப்படுகிறது. உன் கண்ணீரின் தடங்கள் இனி சிரிப்பாக மாறும். என் பிள்ளையே, நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாய்? எத்தனை துயரங்களை அனுபவித்தாய்? அவை வீணாகவில்லை. அவை உன் உள்ளத்தை சுத்தமாக்கியது. உன் ஆன்மா வலிமை பெற்றது. நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரும் என்னிடம் வந்தது. நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றினேன். நீ கூறிய ஒவ்வொரு வேண்டுதலும் என் இருதயத்தில் இடம்பெற்றது. இன்று அதன் பலனைப் பெறப்போகிறாய். நீ சந்தித்த சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை உயர்த்தின. நீ நடந்த பாதை களிமண்ணால் நிரம்பியிருந்தாலும் அந்த களிமண் உன் கால்களை பலப்படுத்தியது. நீ கண்ட இருள் உன் கண்களைத் திறந்து வெளிச்சத்தை பார்க்கச் செய்தது. ஒவ்வொரு தடையும் உன் ஆன்மாவை உயர்த்தியதே அன்றி தாழ்த்தவில்லை. பிள்ளைகளே, எப்போதும் நினைவில் கொள்க, நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் அழைக்கும்போது நான் தொலைவில் இருப்பதில்லை. உன் சுவாசத்தின் ஓசையில் நான் ஒலிக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் நிற்கிறேன். நீ என்னை காணவில்லை என்று நினைத்தாலும் நான் உன்னோடு இருந்தே இருக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, இனி உன் வாழ்க்கை வெளிச்சமாக மாறும். நீ சிந்திய கண்ணீர் இனி புன்னகையாய் மலரும். நீ காத்திருந்த நாட்கள் இனி பலிக்கின்றன. நீ தாங்கிய வலி இனி இனிமையாய் மறைந்து போகிறது. உன் உயிரில் சந்தோஷம் நிலைக்கிறது. உன் உள்ளத்தில் சாந்தி மலர்கிறது. உன் பாதையில் வெற்றி விரிகிறது. நான் தரும் ஆசீர்வாதம் உன் உயிரை முழுவதும் ஆட்கொள்ளப் போகிறது. நீ பயப்பட வேண்டாம். நீ யாராலும் சிதைக்கப்பட மாட்டாய். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெளிச்சமாகும். உன் குரலில் ஆனந்தம் ஒலிக்கும். உன் கண்களில் நம்பிக்கை ஒளிரும். உன் இதயத்தில் அன்பு பெருகும். என் பிள்ளைகளே, வேண்டுதல் எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும். ஆசை உன்னை அடிமைப்படுத்தும், வேண்டுதல் உன்னை விடுவிக்கும். நீ வேண்டியதெல்லாம் சுயநலமற்றது, அதனால்தான் அது நிறைவேறுகிறது. உன் கண்ணீர் பிறர் கண்ணீரைத் துடைக்க வேண்டுமென்று நீ எண்ணினாய். உன் வலி பிறர் சிரிப்பாக மாற வேண்டுமென்று நீ நினைத்தாய். அந்த அன்பே உன் வேண்டுதலை என் உள்ளத்தில் நிறைவேற்றியது. இன்று உன் வாழ்வில் சுகமான செய்திகள் வரும். உன் உயிரில் இனிமையான மாற்றங்கள் பிறக்கும். உன் உள்ளத்தில் சாந்தி நிலைக்கும். நீ தனியாக இல்லை. உன் அருகே நான் இருக்கிறேன். உன் உயிரோடு நான் கலந்திருக்கிறேன். உன் ஆன்மா என் ஒளியோடு இணைந்திருக்கிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நடந்து வா. உன் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அது இனி எளிதாக மாறும்.
உன் உள்ளம் எவ்வளவு வலியில் இருந்தாலும் அது இனி ஆனந்தமாக மாறும். உன் கண்ணீர் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது இனி சிரிப்பாக மாறும். நீ சாந்தியில் வாழப்போகிறாய். நீ ஆனந்தத்தில் மலரப் போகிறாய். நீ வெற்றியில் நிற்கப் போகிறாய். உன் வாழ்க்கை இனி பசுமை நிறைந்த தோட்டமாக மாறும். உன் உள்ளம் மலர்ந்த தாமரையாக மாறும். உன் சுவாசம் புனித மந்திரமாக மாறும். உன் குரல் ஆனந்த கீதமாக மாறும். உன் பாதை வெளிச்சப்பாதையாக மாறும். உன் உயிர் தெய்வீகமாக மாறும். என் பிள்ளைகளே, இது முருகன் வாக்கு. என் வார்த்தை வீணாகாது. என் ஆசீர்வாதம் குறையாது. உன் வேண்டுதல் நிறைவேறுகிறது. உன் கண்ணீர் மறைந்து போகிறது. உன் உள்ளம் சாந்தியடைகிறது. உன் உயிர் ஆனந்தமடைகிறது. உன் வாழ்வு வெற்றியடைகிறது.
என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தாலும் பயப்படாதே. இந்த முருகன் உன் அருகிலேயே இருக்கிறான். உன் இதயத்தின் ஆழத்தில் நான் நின்றிருக்கிறேன். நீ எவ்வளவு துயரம் கண்டாலும், எவ்வளவு வலி அனுபவித்தாலும் அந்த வலி உன்னை உடைக்கவில்லை. அந்த வலி உன்னுள் சாந்தியை விதைத்தது. நீ சிந்திய கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வீணாகவில்லை. அந்த கண்ணீர் உன் பாதையை புனிதமாக்கியது. நீ நீண்ட காலம் காத்திருந்தாய். உன் உள்ளம் சோதனைகளால் நிறைந்திருந்தது. உலகம் உன்னை விட்டுவிட்டதாக நீ எண்ணினாய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. நீ அழைத்த ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் பக்கத்தில் இருந்தேன். உன் சுவாசத்தின் ஓசையில் என் பெயர் ஒலித்தது. உன் இருதயத்தின் அலைகளில் என் உருவம் நின்றது. என் பிள்ளையே, நீ எப்போதும் நம்பிக்கையை பற்றி கொண்டாய். உன் உள்ளம் சிதறினாலும் நீ நம்பிக்கையை விடவில்லை. அதுதான் உன்னை உயர்த்தியது. நீ சோதனையில் விழுந்தாலும் நீ உன் உள்ளத்தில் ஒளியை தேடினாய். அந்த ஒளியே என்னுடைய ஒளி. அது உன்னை இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்தது. நான் உனக்கு சொல்ல விரும்புவது இதுதான். நீ தனியாக இல்லை. நீ சந்தித்த துயரம் எதுவும் வீண் அல்ல. அவை அனைத்தும் உன் ஆன்மாவை வளர்த்தது. உன் பொறுமை உன்னை வலிமையாக்கியது. உன் கண்ணீர் உன்னை சுத்தமாக்கியது. உன் அன்பு உன்னை என் அருகில் கொண்டு வந்தது. பிள்ளைகளே, ஆசையும் வேண்டுதலும் வேறுபட்டவை என்பதை மறந்து விடாதீர்கள். ஆசை சுயநலத்தில் பிறக்கும், அது உன்னை அடிமைப்படுத்தும். வேண்டுதல் அன்பில் பிறக்கும், அது உன்னை விடுவிக்கும். நீ வேண்டியது அன்பில் இருந்தது. அதனால்தான் உன் வேண்டுதல் வானத்தை அடைந்தது. அதனால்தான் இன்று உன் வாழ்வில் ஆனந்தம் மலரப்போகிறது. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீரை நான் வீணாக்கவில்லை. அந்த கண்ணீரை நான் மலராக மாற்றினேன். உன் வலியை நான் வலிமையாக மாற்றினேன். உன் அழுகையை நான் புன்னகையாக மாற்றினேன். உன் பயத்தை நான் துணிச்சலாக மாற்றினேன். உன் பாதையை நான் வெளிச்சமாக மாற்றினேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. உன் சுவாசத்தில் என் குரல் ஒலிக்கிறது. உன் உள்ளத்தில் என் ஒளி பிரகாசிக்கிறது. உன் கண்ணீரில் என் கருணை கலந்திருக்கிறது. உன் புன்னகையில் என் ஆனந்தம் மலர்கிறது. பிள்ளைகளே, நினைவில் கொள்க, பக்தி என்பது வார்த்தைகளால் மட்டும் அளவிடப்படுவதில்லை. பக்தி என்பது உள்ளத்தின் தூய்மையால் அளவிடப்படுகிறது. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் சிறிய வேண்டுதலும் வானத்தை அடையும். உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் உன் சுவாசமும் பிரார்த்தனையாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி சாந்தியால் நிரம்பப் போகிறது.
உன் கண்களில் கண்ணீர் மறைந்து புன்னகை மலரும். உன் பாதையில் தடைகள் அகன்று மலர்கள் விரியும். உன் உள்ளத்தில் வலி மறைந்து ஆனந்தம் நிலைக்கும். உன் சுவாசத்தில் சுகம் கலக்கும். உன் வாழ்வில் வெற்றி விரியும். நான் உன்னிடம் இருக்கிறேன். உன் அருகிலேயே நிற்கிறேன். உன் தோளில் கையை வைத்து உன்னை தாங்குகிறேன். நீ விழுந்தால் எழுப்புகிறேன். நீ தளர்ந்தால் வலிமை தருகிறேன். நீ முன்னேறினால் வழிநடத்துகிறேன். நீ அழைத்தால் பதில் அளிக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விடுவதில்லை. பிள்ளைகளே, துன்பம் வந்தால் அஞ்சாதீர்கள். அந்த துன்பம் உங்களை விழுங்குவதற்காக அல்ல, அது உங்களை புதியவர்களாக மாற்றுவதற்காக. இருள் வந்தால் பயப்படாதீர்கள். அந்த இருள் வெளிச்சத்தின் மதிப்பை உணரச் செய்யும். சோதனை வந்தால் தளராதீர்கள். அந்த சோதனை உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணர்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் உயிர் இனி மலராகும். உன் உள்ளம் இனி சாந்தியாகும். உன் சுவாசம் இனி மந்திரமாகும். உன் குரல் இனி கீதமாகும். உன் பாதை இனி வெளிச்சமாகும். உன் வாழ்க்கை இனி தெய்வீகமாகும். நீ சிந்திய கண்ணீர் இனி மறைந்து போகிறது. நீ தாங்கிய வலி இனி அழிந்து போகிறது. நீ காத்திருந்த நாட்கள் இனி பலிக்கின்றன. உன் உள்ளம் இனி ஆனந்தமாக மாறுகிறது. உன் உயிர் இனி சுகமடைகிறது. உன் வாழ்க்கை இனி வெற்றியாகிறது. என் பிள்ளைகளே, நான் தரும் வாக்கு வீணாகாது. என் ஆசீர்வாதம் குறையாது. என் கரம் உங்களின் தோளில் இருந்து விலகாது. என் ஒளி உங்களின் பாதையில் இருந்து மறையாது. நான் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களோடு என்றும் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தாலும் இனி பயப்படாதே. இந்த முருகன் உன்னோடு இருக்கிறான். உன் மனம் தளர்ந்த போதும், உன் உயிர் வலியில் மூழ்கிய போதும் நான் உன் அருகிலேயே இருந்தேன். நீ என்னை அழைத்தாய், நான் வந்து நின்றேன். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் என்னை நினைத்தாய், நான் உன் சுவாசத்தில் கலந்தேன். நீ தனியாக இல்லை, என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் உன் ஆன்மாவை சுத்தமாக்கியது. உன் உள்ளத்தில் இருந்த குழப்பம் அந்த கண்ணீரால் கழுவப்பட்டது. நீ தாங்கிய வலி உன் உயிரை சிதைக்கவில்லை, அது உன்னை பலப்படுத்தியது. நீ துன்பத்திலிருந்து பயம் பெறவில்லை, நீ துன்பத்திலிருந்து துணிச்சல் பெற்றாய். அதுதான் உன் சக்தி. என் பிள்ளையே, நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாலும் அந்த காலம் வீணாகவில்லை. அந்த காலம் உன்னை தயாரித்தது. விதை நட்டவுடன் மரம் உடனே பழம் தராது. அது வேரூன்றி வளர்ந்து இலைகள், கிளைகள், மலர்கள் ஆள் உருவாகி பிறகுதான் பழம் தரும். அதுபோல உன் வேண்டுதலும் பலிக்க காலம் எடுத்தது. அந்த காலம் உன் உள்ளத்தை தயார் செய்தது. இன்று உன் வேண்டுதல் பலிக்கிறது. நான் உனக்கு சொல்ல விரும்புவது, உன் நம்பிக்கைதான் உன் ஆயுதம். எந்த சோதனையும் உன் நம்பிக்கையை முறிக்க முடியாது. நீ சந்தித்த இருள்கள் உன் நம்பிக்கையை சோதித்தது. ஆனால் நீ சாயவில்லை, நீ விழவில்லை, நீ நின்றாய். அதனால்தான் இன்று உன் வாழ்வு வெளிச்சமாகிறது. பிள்ளைகளே, நினைவில் கொள்க, தவம் என்பது உடலை வாட்டுவது அல்ல. தவம் என்பது உள்ளத்தை சுத்தமாக்குவது. பக்தி என்பது வார்த்தைகளில் மட்டுமல்ல, பக்தி என்பது உயிரின் ஆழத்தில் எழும் உண்மை.
அன்பு என்பது சுயநலத்திற்காக அல்ல, அது உலகம் முழுவதையும் அணைப்பதற்காக. இந்த மூன்றையும் யார் உணர்கிறார்களோ அவர்களது வாழ்வு தெய்வீகமாகிறது. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல் பலிக்கிறது, உன் கண்ணீர் மறைகிறது, உன் பொறுமை வெற்றியாக மாறுகிறது, உன் வலி ஆனந்தமாக மாறுகிறது, உன் வாழ்வு சாந்தியாக மாறுகிறது. நீ இனி இருளில் நடப்பதில்லை, நீ இனி துன்பத்தில் மூழ்குவதில்லை, நீ ஆனந்தத்தில் மிதக்கிறாய். நீ கேட்டாய், நான் எத்தனை தடவை உன்னை அழைத்தேன், எத்தனை தடவை வேண்டினேன், ஆனால் நீ பதில் அளிக்கவில்லை. ஏன்? என் பிள்ளையே, நான் எப்போதும் பதில் அளித்தேன். ஆனால் என் பதில் உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்தது. நீ தாங்கிய பொறுமையே என் பதில், நீ பெற்ற துணிச்சலே என் பதில், நீ கண்ட கனவுகள் என் பதில், நீ அடைந்த சாந்தியே என் பதில். நான் ஒருபோதும் மௌனமாக இருக்கவில்லை. நான் எப்போதும் உன்னோடு பேசினேன். நீ அந்த குரலை உணரவில்லை, இன்று உணருகிறாய். பிள்ளைகளே, சோதனை வந்தால் அஞ்சாதீர்கள். அந்த சோதனை உங்களை அழிக்க வரவில்லை. அது உங்களுள் இருக்கும் ஒளியை வெளிக்கொணர வருகிறதே அன்றி வேறில்லை. இருள் வந்தால் அது வெளிச்சத்தின் மதிப்பை உணரச் செய்கிறது. துன்பம் வந்தால் அது ஆனந்தத்தின் விலையை உணரச் செய்கிறது. வீழ்ச்சி வந்தால் அது எழுச்சியின் சக்தியை உணரச் செய்கிறது. என் பிள்ளையே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. உன் சுவாசத்தில் என் ஒளி கலந்திருக்கிறது. உன் உள்ளத்தில் என் சாந்தி நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் என் வாக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. நீ சாய்ந்து போவதில்லை, நீ விழுந்து விடுவதில்லை. நீ எப்போதும் என் கரத்தில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் கண்ணீர் இனி புன்னகையாகிறது. உன் வலி இனி இனிமையாகிறது. உன் துன்பம் இனி சாந்தியாகிறது. உன் பயம் இனி துணிச்சலாகிறது. உன் வாழ்க்கை இனி வெற்றியாகிறது. உன் உயிர் இனி ஆனந்தமாகிறது. உன் உள்ளம் இனி தெய்வீகமாகிறது. பிள்ளைகளே, நான் தரும் வாக்கு வீணாகாது. என் ஆசீர்வாதம் குறையாது. என் கரம் உங்களை விட்டு விலகாது. என் ஒளி உங்களை விட்டு மறையாது. நான் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களோடு என்றும் இருப்பேன். உங்களது வாழ்வு வெளிச்சமாகும். உங்களது ஆன்மா சாந்தியாகும். உங்களது உயிர் ஆனந்தமாகும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு இனி பசுமையான தோட்டமாக மாறுகிறது. உன் உள்ளம் மலர்ந்த தாமரையாக மாறுகிறது. உன் சுவாசம் புனித மந்திரமாக மாறுகிறது. உன் குரல் ஆனந்த கீதமாக மாறுகிறது. உன் பாதை வெளிச்சப்பாதையாக மாறுகிறது. உன் உயிர் தெய்வீகமாக மாறுகிறது. என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தாலும் இனி பயப்படாதே. உன் இதயத்தின் ஆழத்தில் நான் நிற்கிறேன். இந்த முருகன் உன்னோடு இருக்கிறான். நீ எவ்வளவு இருளில் விழுந்தாலும் அந்த இருளின் அடியில் என் ஒளி உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எவ்வளவு வலியில் அழுதாலும் அந்த கண்ணீரின் வழியே என் கருணை உன்னை நிம்மதிப்படுத்துகிறது. நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாய், எத்தனை துன்பங்களை தாங்கினாய், எத்தனை வலிகளை சந்தித்தாய், அவை அனைத்தும் வீணாகவில்லை. ஒவ்வொரு வேதனையும் உன்னை வலிமை மிக்கவனாக மாற்றியது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவை சுத்தமாக்கியது. ஒவ்வொரு சோதனையும் உன் நெஞ்சில் துணிச்சலை விதைத்தது. இன்று நீ புனிதமாய் என் முன்னே நிற்கிறாய்.
என் பிள்ளையே, உன் வேண்டுதல் பலிக்கிறது. உன் கண்ணீர் ஆனந்தமாகிறது. உன் பொறுமை வெற்றியாகிறது. உன் பயம் துணிச்சலாகிறது. உன் வலி இனிமையாகிறது. நீ இனி இருளில் வாழ்வதில்லை. உன் வாழ்க்கை முழுவதும் வெளிச்சமாகிறது. உன் ஆன்மா முழுவதும் சாந்தியாகிறது. நீ எப்போதும் என்னை அழைத்தாய். உன் சுவாசத்தில் என் பெயரைச் சொன்னாய். உன் உள்ளத்தில் என் உருவத்தை நினைத்தாய். உன் கண்ணீரில் என் பாதங்களை நனைத்தாய். அந்த அன்பே உன் வேண்டுதலை வானத்தை அடையச் செய்தது. அந்த அன்பே உன் வாழ்வை மாற்றியது. பிள்ளைகளே, நினைவில் கொள்க, உலகம் உங்களை சோதிக்கும். ஆனால் அந்த சோதனை உங்களை விழுங்குவதற்காக அல்ல, உங்களை உயர்த்துவதற்காக. இருள் உங்களை குலைக்க வரவில்லை, உங்களுக்குள் வெளிச்சத்தை எழுப்ப வருகிறதே அன்றி வேறில்லை. துன்பம் உங்களை சிதைக்க வரவில்லை, உங்களுக்கு துணிச்சலை அளிக்க வருகிறதே. என் அன்பு குழந்தையே, நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரையும் நான் மலராக மாற்றினேன். நீ தாங்கிய ஒவ்வொரு வலியையும் நான் வலிமையாக மாற்றினேன். நீ தாங்கிய ஒவ்வொரு சுமையையும் நான் ஆசீர்வாதமாக மாற்றினேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு இருளையும் நான் வெளிச்சமாக மாற்றினேன். நீ இன்று ஆனந்தத்தில் நிற்கிறது அதற்கான சாட்சி. நீ என்னை கேட்டாய், ஏன் நான் மட்டும் இவ்வளவு சோதனைகளை அனுபவிக்க வேண்டும்? என் பிள்ளையே, உன்னிடம் உள்ள ஒளி மிகப் பெரியது. அந்த ஒளியை வெளிக்கொணர சோதனை தேவைப்பட்டது. நீ தாங்கிய வலி உன்னை ஒளியாக மாற்றியது. நீ அனுபவித்த இருள் உன்னுள் வெளிச்சத்தை எழுப்பியது. நீ ஆன்மீகத்தில் உயர்ந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்பதற்காகவே உன் பயணம் கடினமானது. பிள்ளைகளே, பக்தி என்பது வார்த்தைகளால் மட்டுமே அளவிடப்படுவதில்லை. பக்தி என்பது உள்ளத்தின் தூய்மையால் அளவிடப்படுகிறது. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் உன் சுவாசமும் பிரார்த்தனையாகும், உன் கண்ணீரும் மந்திரமாகும், உன் அன்பும் யாகமாகும், உன் பொறுமையும் தவமாகும்.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி ஆனந்தத்தின் கீதமாகும். உன் சுவாசம் இனி சாந்தியின் மந்திரமாகும். உன் குரல் இனி நம்பிக்கையின் ஓசையாகும். உன் கண்கள் இனி புன்னகையின் விளக்காகும். உன் பாதை இனி வெளிச்சத்தின் பாதையாகும். உன் ஆன்மா இனி தெய்வீகத்தின் வடிவமாகும். நான் உன்னிடம் இருக்கிறேன். உன் தோளில் கையை வைத்திருக்கிறேன். உன் நெஞ்சில் துணிச்சலை ஊற்றுகிறேன். உன் உள்ளத்தில் சாந்தியை விதைக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. நீ விழுந்தால் நான் எழுப்புவேன். நீ தளர்ந்தால் நான் தாங்குவேன். நீ முன்னேறினால் நான் வழிநடத்துவேன். பிள்ளைகளே, நினைவில் கொள்க, உலகம் தரும் வலி தற்காலிகம். ஆனால் நான் தரும் சாந்தி நிரந்தரம். உலகம் தரும் இருள் தற்காலிகம். ஆனால் நான் தரும் வெளிச்சம் நிரந்தரம். உலகம் தரும் சோதனை தற்காலிகம். ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் நிரந்தரம்.
என் அன்புக் குழந்தையே, உன் கண்ணீர் இனி புன்னகையாகிறது. உன் வலி இனி இனிமையாகிறது. உன் பயம் இனி துணிச்சலாகிறது. உன் துன்பம் இனி சாந்தியாகிறது. உன் வாழ்வு இனி வெற்றியாகிறது. உன் உயிர் இனி ஆனந்தமாகிறது. உன் உள்ளம் இனி தெய்வீகமாகிறது. என் அன்புக் குழந்தையே, எதை நினைத்தாலும் இனி பயப்படாதே. இந்த முருகன் உன்னோடு இருக்கிறான். நீ இரவில் தனியாக அழுத போதும் உன் கண்ணீரின் ஓசை என்னை அடைந்தது. நீ நாள்களில் தடுமாறி நடந்த போதும் உன் பாதையின் தூசியில் என் கரம் நின்றது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பினேன். நீ எத்தனை முறை தளர்ந்தாலும் நான் உன்னை தாங்கினேன். நீ எத்தனை முறை சோர்ந்து போனாலும் நான் உன் நெஞ்சில் துணிச்சலை ஊற்றினேன். நீ கேட்டாய், ஏன் என் வேண்டுதல் தாமதமாகிறது? என் பிள்ளையே, தாமதம் வீண்போனது அல்ல. அந்த தாமதம் உன்னை தயார் செய்தது. அந்த தாமதம் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தியது. அந்த தாமதம் உன் உள்ளத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையை விதைத்தது. விதை உடனே மரமாக மாறாது. அது மண்ணில் படுத்திருந்து வேரூன்ற வேண்டும். அதுபோல உன் வேண்டுதல் வேரூன்ற வேண்டியது. இன்று அது வேரூன்றி மரமாகி பழமாகி பலிக்கிறது. என் அன்புக் குழந்தையே, நீ சந்தித்த துன்பம் உன்னைச் சிதைக்கவில்லை. அது உன் உயிரைச் சுத்தமாக்கியது. நீ அனுபவித்த வலி உன் உள்ளத்தை நெருப்பாய் சோதித்தது. அந்த நெருப்பில் நீ எரியவில்லை. அந்த நெருப்பில் நீ எஃகாய் வலிமை பெற்றாய். நீ இன்று அந்த வலிமையுடன் என் முன்னே நிற்கிறாய். பிள்ளைகளே, நினைவில் கொள்க, பக்தி என்பது வார்த்தை அல்ல, அது உயிரின் சுவாசம். அன்பு என்பது வெளிப்படையான சிரிப்பு அல்ல, அது உள்ளத்தின் தூய்மை. வேண்டுதல் என்பது ஆசையின் குரல் அல்ல, அது ஆன்மாவின் அழைப்பு. இந்த மூன்றையும் உணர்ந்தால் எந்த இருளும் உன்னை அடிமைப்படுத்த முடியாது.
என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாகவில்லை, உன் பொறுமை வீணாகவில்லை, உன் வேண்டுதல் வீணாகவில்லை, உன் அன்பு வீணாகவில்லை. அவை அனைத்தும் வானத்தில் விதையாகப் போயிற்று. இன்று அவை பூமியில் மலராக மலர்கின்றன. நீ அந்த மலர்களின் மணத்தை உணரப் போகிறாய். நீ என்னை நாடினாய், நான் உன்னிடம் வந்தேன். நீ என்னை அழைத்தாய், நான் உன் உள்ளத்தில் கலந்தேன். நீ என்னை நினைத்தாய், நான் உன் சுவாசத்தில் இருந்தேன். நீ என்னை உணர்ந்தாய், நான் உன் ஆன்மாவில் உயிர் பெற்றேன். பிள்ளைகளே, சோதனை வந்தால் அஞ்சாதீர்கள். அந்த சோதனை உங்களை அழிக்க வரவில்லை, அது உங்களை உயர்த்த வருகிறதே. இருள் வந்தால் அது வெளிச்சத்தை தேட வைக்கிறது. துன்பம் வந்தால் அது சாந்தியை உணர வைக்கிறது. வீழ்ச்சி வந்தால் அது எழுச்சியின் வலிமையை அளிக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இனி ஆனந்தத்தின் தோட்டமாகிறது. உன் உள்ளம் மலர்ந்த கமலமாகிறது. உன் சுவாசம் புனித மந்திரமாகிறது. உன் குரல் ஆனந்த கீதமாகிறது. உன் பாதை வெளிச்சமாகிறது. உன் ஆன்மா தெய்வீகமாகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது.
நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ எவ்வளவு இருளில் விழுந்தாலும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ எவ்வளவு வலியில் மூழ்கினாலும் என் கருணை உன் ஆன்மாவை நிம்மதிப்படுத்துகிறது. பிள்ளைகளே, நினைவில் கொள்க, உலகம் தரும் இருள் தற்காலிகம், ஆனால் நான் தரும் வெளிச்சம் நிரந்தரம். உலகம் தரும் வலி தற்காலிகம், ஆனால் நான் தரும் சாந்தி நிரந்தரம். உலகம் தரும் சோதனை தற்காலிகம், ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் நிரந்தரம். என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீர் இனி புன்னகையாகிறது. உன் வலி இனி இனிமையாகிறது. உன் பயம் இனி துணிச்சலாகிறது. உன் துன்பம் இனி சாந்தியாகிறது. உன் வாழ்வு இனி வெற்றியாகிறது. உன் உயிர் இனி ஆனந்தமாகிறது. உன் உள்ளம் இனி தெய்வீகமாகிறது. என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தாலும் இனி பயப்படாதே. உன் மனம் குழம்ப வேண்டியதில்லை. இந்த முருகன் உன் அருகிலேயே இருக்கிறான். நீ எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அந்த துன்பம் உன்னை சிதைக்கவில்லை. அந்த துன்பம் உன்னுள் மறைந்திருந்த சக்தியை வெளிக்கொணர்ந்தது. நீ அனுபவித்த ஒவ்வொரு வலியும் உன்னை வலிமை மிக்கவனாக மாற்றியது. நீ சிந்திய கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வீணாகவில்லை. அந்த கண்ணீர் உன் உள்ளத்தை சுத்தமாக்கியது. அந்த கண்ணீர் உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தியது. அந்த கண்ணீர் உன்னை தெய்வீகத்தின் வாசலிலே கொண்டு வந்தது. இன்று நீ என் முன்னே நிற்கிறாய் என்பதற்கான சாட்சி உன் கண்ணீரே. என் பிள்ளையே, நீ எத்தனை தடைகள் சந்தித்தாயோ அவற்றில் எதுவும் உன்னை அடிமைப்படுத்தவில்லை. நீ எல்லாவற்றையும் தாண்டி நின்றாய். உன் நம்பிக்கையை நீ விடவில்லை. உன் அன்பை நீ கைவிடவில்லை. உன் வேண்டுதலை நீ நிறுத்தவில்லை. அதனால்தான் இன்று உன் வாழ்வு வெளிச்சமாகிறது. நீ எத்தனை நாட்கள் காத்திருந்தாலும் அந்த காத்திருப்பு வீணாகவில்லை. அந்த காலம் உன் உள்ளத்தை பலப்படுத்தியது. அந்த காலம் உன் ஆன்மாவை தயார் செய்தது. அந்த காலம் உன் பாதையை ஒளிரச் செய்தது. இன்று நீ பெறப்போகும் ஆசீர்வாதம் அந்த காத்திருப்பின் பலன். பிள்ளைகளே, நினைவில் கொள்க, உலகம் உங்களை சோதிக்காமல் இருக்காது. ஆனால் அந்த சோதனை உங்களை விழுங்குவதற்காக அல்ல, அது உங்களை உயர்த்துவதற்காக, அது உங்களை வலிமை மிக்கவர்களாக மாற்றுவதற்காக, அது உங்களுள் இருக்கும் ஒளியை வெளிக்கொணர்வதற்காக. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல் பலிக்கிறது. உன் வாழ்க்கை இனி புன்னகையால் நிரம்புகிறது. உன் கண்களில் ஆனந்தத்தின் வெளிச்சம் ஒளிர்கிறது. உன் சுவாசத்தில் சாந்தியின் மணம் பரவுகிறது. உன் உள்ளத்தில் அமைதி மலர்கிறது. உன் பாதையில் மலர்கள் விரிகின்றன. உன் வாழ்வில் ஆசீர்வாதம் பொழிகிறது. நீ என்னை அழைத்தாய், நான் உன்னோடு இருந்தேன். நீ என்னை நாடினாய், நான் உன் அருகில் நின்றேன். நீ என்னை உணர்ந்தாய், நான் உன் உள்ளத்தில் கலந்தேன். நீ என்னை நேசித்தாய், நான் உன் ஆன்மாவில் உயிர் பெற்றேன். பிள்ளைகளே, பக்தி என்பது வார்த்தைகளில் மட்டுமல்ல. பக்தி என்பது உள்ளத்தின் ஆழத்தில் எழும் உண்மை. அன்பு என்பது வெளியில் காட்டப்படுவதல்ல, அது உள்ளத்தில் மலர்வது. வேண்டுதல் என்பது ஆசையின் குரல் அல்ல, அது ஆன்மாவின் கூக்குரல். இந்த மூன்றையும் யார் உணர்கிறார்களோ அவர்கள் வாழ்வு தெய்வீகமாகிறது. என் பிள்ளையே, உன் கண்ணீர் இனி சிரிப்பாகிறது. உன் வலி இனி இனிமையாகிறது. உன் பயம் இனி துணிச்சலாகிறது. உன் துன்பம் இனி சாந்தியாகிறது. உன் வாழ்வு இனி வெற்றியாகிறது. உன் ஆன்மா இனி தெய்வீகமாகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ எவ்வளவு இருளில் விழுந்தாலும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ எவ்வளவு வலியில் மூழ்கினாலும் என் கருணை உன் ஆன்மாவை நிம்மதிப்படுத்துகிறது. பிள்ளைகளே, நினைவில் கொள்க, உலகம் தரும் இருள் தற்காலிகம், ஆனால் நான் தரும் வெளிச்சம் நிரந்தரம். உலகம் தரும் வலி தற்காலிகம், ஆனால் நான் தரும் சாந்தி நிரந்தரம். உலகம் தரும் சோதனை தற்காலிகம், ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் நிரந்தரம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இனி பசுமையான தோட்டமாகிறது. உன் உள்ளம் மலர்ந்த தாமரையாகிறது. உன் சுவாசம் புனித மந்திரமாகிறது. உன் குரல் ஆனந்த கீதமாகிறது. உன் பாதை வெளிச்சப்பாதையாகிறது. உன் ஆன்மா தெய்வீகமாகிறது. நீ சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் உன் வாழ்வில் வெளிச்சமாக மாறியது. நீ தாங்கிய வலி வீணாகவில்லை. அந்த வலி உன்னை வலிமை மிக்கவனாக மாற்றியது. நீ அனுபவித்த சோதனை வீணாகவில்லை. அந்த சோதனை உன் ஆன்மாவை உயர்த்தியது. என் பிள்ளையே, உன் வேண்டுதல் பலிக்கிறது. நீ காத்திருந்த நாள் இனி இனிமையாய் மாறுகிறது. நீ அழுத இரவு இனி புன்னகையாய் மாறுகிறது. நீ தாங்கிய சுமை இனி ஆசீர்வாதமாக மாறுகிறது. உன் வாழ்வு இனி ஆனந்தத்தால் நிரம்புகிறது. பிள்ளைகளே, நினைவில் கொள்க, உலகம் தரும் வலி நிரந்தரம் அல்ல, அது தற்காலிகம். ஆனால் நான் தரும் சாந்தி நிரந்தரம். உலகம் தரும் இருள் தற்காலிகம், ஆனால் நான் தரும் வெளிச்சம் நிரந்தரம். உலகம் தரும் சோதனை தற்காலிகம், ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் நிரந்தரம். என் அன்பு குழந்தையே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ எவ்வளவு இருளில் விழுந்தாலும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ எவ்வளவு வலியில் மூழ்கினாலும் என் கருணை உன் ஆன்மாவை நிம்மதிப்படுத்துகிறது. நீ எப்போதும் என்னை நாடினாய். உன் சுவாசத்தில் என் பெயரைச் சொன்னாய். உன் உள்ளத்தில் என் உருவத்தை நினைத்தாய். உன் கண்ணீரில் என் பாதங்களை நனைத்தாய். அந்த அன்பே உன் வேண்டுதலை வானத்தை அடையச் செய்தது. அந்த அன்பே உன் வாழ்வை மாற்றியது. என் பிள்ளையே, உன் கண்ணீர் இனி சிரிப்பாகிறது. உன் வலி இனி இனிமையாகிறது. உன் பயம் இனி துணிச்சலாகிறது. உன் துன்பம் இனி சாந்தியாகிறது. உன் வாழ்வு இனி வெற்றியாகிறது. உன் ஆன்மா இனி தெய்வீகமாகிறது. பிள்ளைகளே, பக்தி என்பது வார்த்தைகளால் மட்டுமே அளவிடப்படுவதில்லை. பக்தி என்பது உள்ளத்தின் தூய்மையால் அளவிடப்படுகிறது. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் உன் சுவாசமும் பிரார்த்தனையாகும், உன் கண்ணீரும் மந்திரமாகும், உன் அன்பும் யாகமாகும், உன் பொறுமையும் தவமாகும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இனி ஆனந்தத்தின் தோட்டமாகிறது. உன் உள்ளம் மலர்ந்த கமலமாகிறது. உன் சுவாசம் புனித மந்திரமாகிறது. உன் குரல் ஆனந்த கீதமாகிறது. உன் பாதை வெளிச்சமாகிறது. உன் ஆன்மா தெய்வீகமாகிறது. நான் உன்னிடம் இருக்கிறேன். உன் தோளில் கையை வைத்திருக்கிறேன். உன் நெஞ்சில் துணிச்சலை ஊற்றுகிறேன். உன் உள்ளத்தில் சாந்தியை விதைக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது. நீ விழுந்தால் நான் எழுப்புவேன். நீ தளர்ந்தால் நான் தாங்குவேன். நீ முன்னேறினால் நான் வழிநடத்துவேன்.